விருச்சிக ராசி என்பவர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விருச்சிக ராசிக்கு தனாதிபதியும் குரு தான், பஞ்சமாதிபதியும் குரு தான். அப்ப தனத்தை கொடுக்கக்கூடிய குருவும் மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய குருவும் விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்துல கடந்த பதினோரு மாத காலமா இருக்கிறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல பெருத்த அடி விழுந்து நிம்மதி இல்லாம மன மகிழ்ச்சி இல்லாம குழப்பத்தோட கடந்த காலத்துல ஒரு சிலர் வாழ்ந்திருந்தாலும் கூட வரக்கூடிய மே ஒன்னாம் தேதிக்கு பிறகு ரிஷபத்துல சஞ்சாரம் பண்ணும் பொழுது உங்க ராசியவே குரு பார்ப்பார். அப்ப விருச்சிக ராசி குரு பார்க்கறதுனால குரு பார்க்க கோடிப்பாவ நிவர்த்திங்கிற அடிப்படையில எவ்வளவு பிரச்சனைகள் சங்கடங்கள் அனுபவிச்சிருந்தாலும் கூட மீண்டு வரக்கூடிய வல்லமையை குரு தருவார். அதனால குரோதி ஆண்டு முழுவதுமே பொருளாதார முன்னேற்றம், குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு நற்பெயர் புகழ் இதெல்லாம் கிடைச்சு செய்யக்கூடிய தொழிலிலும் படிப்படியான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக தான் குரோதி ஆண்டு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுதுங்க.